கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி முகாம் நடைபெற்றது ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் இணைந்து ஜூன் பதிமூன்று பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய மூன்று நாட்கள் கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள லீ மெரிடியன் உணவகத்தில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மருத்துவ பயிற்சி முகாமை நடத்தி வருகின்றது இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டுள்ளனர் இம்மாநாடு இந்தியாவில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சேவையை மேம்படுத்துவதில் ஒரு குறிப்பிடத்தக்க கல்லாக அமையும் வகையில் அமைந்துள்ளது இம்மாநாட்டை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார் மாநாட்டின் ஒரு பகுதியாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு உடல் உறுப்பு தான மாற்று ஆணையத்தின் உறுப்பினரும் செயலாளருமான டாக்டர் கோபாலகிருஷ்ணன் கூறியதாவது உறுப்பு செயலிழப்பு என்பது உலகளவில் இன்று அதிகரித்து வருகிறது இந்தியாவில் இரண்டு வித காரணங்களால் உறுப்பு செயலிழப்பு மக்களிடையே அதிகரிக்கிறது இதில் ஒன்று வாழ்க்கை முறை பழங்களால் வரக்கூடிய உடல் பருமன் சர்க்கரை நோய் உயர் ரத்த அழுத்தம் போன்றவை இதைத் தவிர காலநிலை மாற்றம் சுற்றுச்சூழல் மாசு போன்றவை இடம்பெறுகிறது இன்று உறுப்பு செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறிப்பாக கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயலிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுப்பு மாற்ற அறுவை சிகிச்சை முக்கிய தீர்வாக உள்ளது இன்றும் கூட உடலுறுப்பு செயலிழப்பால் பாதிக்கப்பட்ட பலரும் உறுப்பு தானம் பெறவும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காகவும் காத்திருக்கின்றனர் தமிழகத்தின் ஏற்பட்ட பல விழிப்புணர்வு நடவடிக்கைகளால் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமானோர் சென்ற ஆண்டு உடலுறுப்பு தானம் செய்துள்ளனர் இது நல்ல ஒரு மாற்றத்தை பலரின் வாழ்வில் ஏற்படுத்தியது வரும் நாட்களில் உடல் உறுப்பு தானம் உடல் உறுப்பு செயலிழப்பு மற்றும் அதை தடுக்கும் வழிகளை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என தெரிவித்தார் இந்த மாநாட்டில் ஜெம் மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குநரும் தலைமை செயல் அதிகாரியுமான டாக்டர் பிரவீன்ராஜ் கல்லீரல் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ஆனந்த் விஜய் மற்றும் டாக்டர் மேக்னஸ் சேராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை கேப் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு ஏன்னா உறுப்பு செயலிழப்பு அதாவது ஆர்கன் ஃபெயிலியர் அப்படின்றது வந்து நாலு ஒரு வண்ணமும் பழுத்தொரு மேனியுமா ஜாஸ்தியாகிட்டே வருது நான் வந்து வெறும் லிவரை மட்டும் மட்டுமே சொல்லலை கிட்னி சிறுநீரகம் கல்லீரல் இருதயம் நுரையீரல் இது மாதிரி எல்லா உறுப்பு செயலிழப்புமே அதிகமாகிட்டே வருது இதுக்கு என்ன முக்கியமான காரணங்கள் கேட்டீங்கன்னா ரெண்டு விதமா பிரிக்கலாம் அது ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இப்ப கிட்னிலாம் எடுத்துட்டீங்கன்னா டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் உயர் ரத்தம் அழுத்தணும் டென்ஷன் அப்புறம் மார்பிட் மிக அதிக உடல் பருமன் வந்து கான்ட்ரிபியூட் இன்னொன்னு வந்து லிவர் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்க அதாவது உடல்ல வந்து கொழுப்பு அதிகமா இருக்கு நமக்கு தேவையான அளவு காட்டிலும் அதிகமாக கலோரிஸ் உட்கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா தேவையான அளவு மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும் அதிகமா நம்ம சாப்பிடும் போது என்ன ஆகும்னா அதிகமா இருக்கிற எனர்ஜி வந்து அது ஃபேட்டா மாறி கொழுப்பா மாறி லிவர்ல அடிச்சுக்கோங்க முன்னாடியெல்லாம் வந்து லிவர்ல கொழுப்பு இருந்தா அதனால என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லை சரியாக நினைச்சோம் ஆனா அப்படி இல்லை அதுல வந்து குறிப்பிடத்தக்க அளவு நபர்கள் வந்து அதனாலேயே காலப்போக்கில் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு இதை தாண்டி அல்கஹால் அப்புறம் வைரசஸ் லிவரை பாதிக்கக்கூடிய வைரசஸ் ஹெபடைஸ் பி ஹெப்படைட்டஸ் சி இன்னும் சில ரேசிசஸ் இந்த மாதிரி பல காரணங்களால கிட்னி வந்து நான் ஏற்கனவே சொன்னபடி ஹைப்பர் டென்ஷன் டயபெட்டிஸ் தான் முக்கியமான காரணங்கள் ஆனால் இப்ப அதோட முக்கியமான காரணம் காற்று வழி நம்மை சுற்றி இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர் அதிகமா இருக்கு இந்த பொல்யூஷன்னால எல்லா உறுப்புகளுக்குமே ஒரு பாதிப்பு இருக்குதான் சமீபத்தி ஆராய்ச்சி கிட்னி ஃபெயிலியர் ஹார்ட் பெய்யர் லிவர் ஈவன் கேன்சர் எல்லாத்துக்குமே அதுல பிஎம் டூ பாயிண்ட் ஒண்ணு இருக்கு மேட்டர் அந்த நமக்கு கண்ணுக்கு தெரியாத இரண்டு புள்ளி ஐந்து மைக்ரான் அளவு உள்ள மாசு வந்து நம்ம நிறைய சுவாதிச்சுட்டே இருக்கும் அது உள்ள நிறைய சுவாதிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற ஸ்ட்ரெஸ் அப்படின்னு அதை வந்து நார்மலா ஸ்ட்ரெஸ் ஆக்சிஸ் அப்படின்னா நம்ம எதிர்பாராத விதமா ஒரு ஸ்ட்ரெஸ் பேஸ் பண்ணும்போதுதான் உடம்புல அந்த ஹார்மோன்கள் வந்து அதிகமாகணும் ஆனா எந்த காரணமே இல்லாமல் அந்த ஸ்ட்ரெஸ் ஆக்சிஸ் வந்து ஸ்டிமிலேட் ஆயிருக்கே இருக்கிறதுனால ஹார்ட் லிவர் கிட்னி இதெல்லாமே அபெக்ட் ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில் செஞ்சுட்டு இருக்கிற கெமிக்கல்ஸ் இன் அவர் லைஃப் ரெண்டு கிட்னியை பொறுத்தள ஹீட் ஸ்ட்ரெஸ் பருவநிலை மாற்றங்கள் கிளைமேட் சேஞ்ச் மிக லாங் சம்மர் அதீதமான வெப்பம் இந்த வெப்பத்திலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிற முறைசாரா தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ்ட் செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து தே கோ சம்திங் கால் ஹீட் ஸ்ட்ரெஸ் நெப்ரோபதி அப்படின்னு ஒரு காரணம் ஸோ இந்த ஏற்கனவே நாம் அறிந்த காரணங்களை காட்டிலும் புதிது புதிதாக மிக அதிக அளவிலான காரணங்களினால் உறுப்பு செயலிப்பு அதிகமாயிட்டே வருது இப்ப இது எல்லாத்தையுமே இப்போ இந்த மாநாடு வந்து மிக அருமையான ஒரு மாநாடு ஜெம் ஹாஸ்பிட்டல் அவங்க இருக்காங்க என்ன டிஸ்கஸ் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மூளை சாவு ஏற்பட்ட நபர்கிட்ட இருந்தோ பெறக்கூடிய உறுப்புகள்ல வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத அதுல அதாவது எது வந்து கரெக்டா யூஸ் பண்ணி அது கரெக்டான முறையில பயனளிக்கும் முறையில இருக்கும் அப்படின்றது ஒண்ணு சில சமயம் அதில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுல சில டிரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா அது எந்த அளவு வரைக்கும் கொண்டு போகலாம் அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் என்ன எடுக்கணும் அதை எடுக்கணும்ன்றதுக்கான ஒரு நுணுக்கமான ஒரு மாநாடு புறம் வந்து டிரான்ஸ்பிளான்ட் ஆக்டிவிட்டி வந்து அதிகமாயிட்டே வரணும்ன்றதுதான் முக்கியமான குறிக்கோள் தமிழ்நாடு அரசாங்கம் இதுல வந்து மிக உன்னிப்பாக மிக முனைப்புடன் இதில் செஞ்சிட்டு இருக்காங்க இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்கு அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில முக்கியமா உறுப்பு மாற்று ஆணையம் அப்படின்றது வந்து ட்ரான்ஸ்புலான்ட் அத்தாரிட்டி தமிழ்நாடு இதனுடைய எக்ஸ் ஆபீஷோ சேர்மன் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே முதலமைச்சர் ஆகட்டும் அண்ட் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகட்டும் அவங்க எல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில இந்த ப்ரோக்ராமல கவனம் செலுத்துறாங்க அந்த விதத்துல நம்ம தான் முன்னோடி மாநிலமா இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருநூத்தி அறுபத்தி எட்டு மூளை சாவு ஏற்பட்ட நபர்கள் வந்து உறுப்புகள் பெறப்பட்டது இது இந்திய அளவில் ஒரு மாநிலத்திலிருந்து இருந்து ஓராண்டில் பெறப்பட்ட மிக அதிக அளவிலான உறுப்பு தானம் என்றது வந்து இந்த கொடையாளிகளிடமிருந்து ஆயிரத்தி ஐநூறு உறுப்புகளும் திசுக்களும் மேஜர் ஆர்கன்ஸ் மைனர் ஆர்கன்ஸ் அண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஆச்சு வந்து இது எதனால கேட்டிங்கன்னா தமிழ்நாடு அரசு சில முக்கியமான முன்னெடுப்புகளை எடுத்தாங்க அது முக்கியமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அரசாணை முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு முதல் முதலமைச்சருடைய விருப்பத்தின் பேரில் அவருடைய ஆணையின் படி வெளியிடப்பட்டது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதன் பிரகாரம் இந்த உறுப்பு கொடையாளி மூளை சாவு ஏற்பட்ட உறுப்பு கொடையாளி அவங்களுக்கு வந்து அரசாங்கம் தமிழக அரசின் சார்பில் உறுப்புகள்லாம் எடுத்த பிறகு அவங்க ரைட்ஸ் கிரிமினேஷனுக்கோ வரியலுக்கோ முன்னாடி டிஸ்ட்ரிக் கலெக்டர் இல்லைன்னா அவருக்கு இணையான உயர் அதிகாரிகள் மாவட்ட அலுவலக உயர் அதிகாரிகள் வந்து அந்த கொடையாளியின் இல்லத்துக்கே சென்று அரசாங்கத்தின் சார்பாக மரியாதை செய்வாங்க நேற்று வரை இதுவரை நானூத்தி நாற்பத்தி ஒன்பது அரசு மரியாதைகள் செய்யப்பட்டிருக்கு இல்லாத அளவில் அதிகமாக தான் உறுப்பு கொடை நடந்துட்டே இருக்கு நான் என்ன சொல்றேன்னா இது ஒருபுறம் லிவர் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் கிட்னி டிரான்ஸ்பிளான் முக்கியமா மூளை சாவு ஏற்பட்ட நபரிடம் வந்து அந்த உறுப்புகள் மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாகி போகாமல் அந்த உறுப்புகளின் மூலமாக நோயால் அவதிப்பட்டு இருக்கிற நம்முடைய ஃபெலோ கண்ட்ரிமேன் அவங்களுக்கு வந்து செகண்ட் லீஸ் ஆஃப் லைஃப் மறுவாழ்வு புனர்ஜென்மம் கிடைக்கிற மாதிரி ஒரு உன்னதமான வந்து ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராமில் எல்லாருடைய சப்போர்ட்டுமே வேணும் அப்படின்றது ஒரு புறம் ரெண்டாவது நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் பாப்புலேஷன் நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே இருக்கா அப்படி இருக்கும்போது எத்தனை தான் நீங்கள் ட்ரான்ஸ்பிளான் பண்ண முடியும் இது ஒரு புறம் டிரான்ஸ்பிளான்ட் ஜாஸ்தி பண்ணிட்டு போனால் கூட இந்த ஆர்கன் செயலிழப்பு அந்த ஆர்கன் ஃபெயிலியர் வராமல் தடுக்கணும் ப்ரிவென்ஷன் மோர் இம்பார்ட்டன்ட் சொல்லவங்க கிட்னி ஆகட்டும் லிவர் ஆகட்டும் அந்த காரணிகளை கண்டறிந்து பொதுமக்களுக்கு வந்து அதை பற்றி விரிவாக அடிக்கடி பேசணும் அந்த விதத்தில் மீடியா சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீடியா ஹஸ் பீன் பிளேயிங் அ கிரேட் ரோல் இன் ப்ரொமோட்டிங் த ப்ரோக்ராம் எல்லாருமே எந்த ஊர்லேயுமே ஒரு அரசு மரியாதை நடந்ததுனா உடனே கவர் பண்றீங்க பண்ணுறீங்க தேங்க்யூ ஸோ மச் ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஆன் பிஹாப் ஆஃப் ஆல் தி ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஐ தேங்க்யூ ஆல் இன்னமும் நீங்க அந்த ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டுக்கும் நீங்க வந்து டு பே அட்டென்ஷன் நாங்க சொல்றது ஒரு புறம் இருந்தாலும் மீடியா மூலமா ப்ரிவென்டிவ் ஹெல்த் அந்த மெசேஜும் உறக்க போய் சேரணும்ன்றதை கேட்குறேன்